என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீண்ட நாட்களாக இந்த விருச்சிக ராசிக்கான பதிவுகளை போடணும் போடணும்னு நான் நிறைய நாள் நினைச்சிருக்கேன். வீடியோ போட முடியல, வீடியோ எந்த ராசிக்குமே போட முடியல. ஏதாவது லைவ்ல ஏதாவது பேசிட்டு அப்படியே போயிடுறது, அப்படியே காலங்கள் போயிருச்சு. ஆனாலும் நிறைய நண்பர்களுடைய கேள்விகள் என்னை தொடர்ந்துகிட்டே இருந்தது. விருச்சிக ராசிக்கான பதிவுகள்லாம் இப்ப நீங்க போடுறதே இல்லை அப்படின்னு. காலத்தினுடைய கட்டாயத்தினால சில வேலை பளுவினால அப்படியே போயிடுறோம். இப்ப யூடியூப்ல நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ண முடியலன்னு முடிஞ்ச அளவுக்கு நீ முயற்சி பண்ணலாம். விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, என்ன பண்ணலாம், இனிமே எப்படி இருக்கு? இப்ப நிறைய பேர் அதுல இருந்து கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய வாய்ப்புகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்றேன். பிரிந்தவர்கள் சேர்ந்தவர்களுக்கும் சேர்ந்தவங்க பிரியக்கூடாதுங்கிறதுக்காக நான் இறைவனை வேண்டிக்கிறேன். தொழிலில் வியாபாரத்தில் பல நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சவங்களெல்லாம் இனிமே விடுதலையாகி சிறப்பாக இருக்கணும்னு அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா வாழ்க்கை என்பது நாம் இந்த கர்மாவை தீர்ப்பதற்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். அந்த கர்மா தீர்வை நாம் அடையணும், அதற்கான வாய்ப்பை அந்த இறைவன் நமக்கு கொடுக்கணும். சரி, விருச்சிக ராசியை பொறுத்தவரை நீங்க யாருக்காகவும் அழாதீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம வாழ்க்கை நம்ம கையில. அடுத்தவர்களுக்காக நம்ம போய் அழுது, அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்காக நம்ம வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு அதை சரி பண்றதுக்காக நம்ம ஓடிட்டு நம்ம வாழ்க்கையை தொலைச்சிடுறோமே அப்படிங்கிறது ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. இப்ப நீங்க இந்த விருச்சிகத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆண்டுகள் எப்படிங்கய்யா, இது வரைக்கும் போனது போகட்டும், இனி இருக்கக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும்னா, நிறைய விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. பெரிதா சொன்னோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு குரு போயிட்டார் இல்லையா, குரு பயிற்சி ஆயிடுச்சு. இதற்கப்புறம் எப்படி சார் எட்டுல குரு போயிட்டாரே அப்படின்னு நீங்க கேட்பீங்க. சனி நாலாம் இடத்துல இருந்து அஞ்சுக்கு போயிட்டார். இந்த சனி பகவானால இருந்த மிகப்பெரிய கடுமையான பிரச்சனையில இருந்து நம்ம மீண்டுட்டோம். ஏன்னா நாலாம் இடம் தான் வீடு, சுகபோகம், வாழ்க்கை, ஒரு வண்டி வாகனம், வீடு வாசல், இடம், பொருள், சொத்து, சோகம் எல்லாத்துலயும் ஒரு தேக்கம் இருந்த நிலைகள் இந்த ஆண்டுலேயே நிறைய பேருக்கு மாறி இருக்கு. அந்த காலகட்டத்தை தாண்டியும் நாம் அடுத்த காலகட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலமும் இப்போது கணிந்திருக்கிறது சனீஸ்வர பகவான் போனதுனால. சார், இருந்தாலும் நாலாம் இடத்துக்கு ராகு வந்துட்டாரே அப்படின்ற கேள்விகள் இருக்கலாம்.
அந்த ராகு சுபத்தன்மையோடு இருக்கிறார், பாபத்தன்மையோடு உங்களுக்கு இல்லை. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு குரு போயிட்டால் கூட நமக்கு வரக்கூடிய அசிங்கம், அவமானம், பிரச்சனைகளை சரி பண்ணுவாரு. இந்த எட்டுல இருக்கக்கூடிய ஆயில் ஆயில் கண்டம் நமக்கு பெரிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருந்தது இல்லையா, அதெல்லாம் ஒரு சரி பண்ணக்கூடிய வாய்ப்புல போய் உட்கார்ந்துட்டாரு. இப்ப அங்கே இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்ற விரயஸ்தானத்தை பார்வை செய்கிறார் குரு. அது ஒரு சிறப்பு தானே நமக்கு. நிறைய சுப விரயங்கள், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, சுற்றுலா போறது, நிறைய இடங்களுக்கு போயிட்டு வர்றது, நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய வருத்தமான செயல்களை தீர்ப்பதற்கான காலகட்டத்தை நமக்கு அது கொடுத்துருச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, இப்போதைய சூழ்நிலையில உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டு ரெண்டாம் இடத்து பன்னெண்டாம் இடத்தை மட்டும் பார்க்கல, ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் இதுவெல்லாம் சிறப்பு பெறுது இல்லையா? அப்ப அந்த பாக்கியத்தையும் நமக்கு கிடைக்கக்கூடிய வல்லமைய இந்த ஆண்டு நமக்கு குரு கொடுத்துடுறாரு. சரி, சனி போயிட்டார் சார், அதனால பிரச்சனை இல்லைன்ட்டீங்க. ஆனா இங்க ராகு வந்துட்டாரேங்கிற ஒரு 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 நெருடல் எல்லாருக்கும் இருக்கு, மன அழுத்தம், மன பாரம் இருக்கு இல்லையா? இப்ப இந்த ராகுவால் வரக்கூடிய விஷயம், பயம் அப்படிங்கறதெல்லாம் அம்மா அப்பாவை பிரிஞ்சு, அண்ணன் தம்பிகளை பிரிஞ்சு, கணவனை மனைவி பிறந்து பிரிந்து, மனைவியை கணவன் பிரிந்து, வாழ்க்கையை ஒண்ணுக்கு ரெண்டு வாழ்க்கையை அமைச்சு பலதரப்பட்ட பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிருக்கோமே வாழ்க்கையில. ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாவே நிறைய போராட்டங்களை சந்திச்சிருக்கோமே. அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம எப்படி நகரலாம்? அண்ணனுக்காக போய், தம்பிக்காக போய், அப்பாவுக்காக போய், அம்மாவுக்காக போய், அக்கா தங்கச்சிக்காக உழைச்சி, ஏன் நண்பர்கள் நம்முடைய நெருங்கிய பழகியவருடைய சூழ்நிலைக்காக நம்ம எல்லா முயற்சிகளையும் எடுத்தோமே, அதுல நமக்கான காலக்கெடு எதுவும் சிறப்பா இல்லையே அப்படிங்கிற வருத்தங்கள் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்தது இல்லையா? இதையும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் யாருக்காகவும் அழாதீர்கள். ஒண்ணு, நீங்க நமக்காக உதவி செய்த நம் மீது அன்பு வைத்தவர்களை ஈஸியா உதாசீனப்படுத்துவீங்க. தேவையற்றவர்களுடைய உறவுகளை, தேவையற்ற நட்புகளை, போலியான நட்புகளை நம்பி அவர்களோடு நீங்க போறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள்லாம் நமக்கு வருது. சரியான நண்பர்களை ஏன் நாமால தேர்ந்தெடுக்க முடியல, சரியான நட்புகளை ஏன் நம்மளால உருவாக்கிக்க முடியல அப்படின்னா அவசரம். எல்லாருக்கும் புத்தி சொல்றோம், எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை பத்தி பேசுறோம், நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டி அறியக்கூடிய தன்மை இருக்கு. ஒருத்தர் நம்மகிட்ட பேசுறாங்கன்னா அவங்க எதுக்காக பேசுறாங்க, எதனால இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்கிறத பத்திலாம் தெரிஞ்சுக்கக்கூடிய புத்திசாலித்தனம் இருக்கு. ஆனாலும் ஏன் நாம் தவறு செய்கிறோம், சில சிக்கல்ல மாட்டிக்கிறோம். இப்ப நாலாம் இடத்துல ராகு வந்ததுனால சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியம் குறையுமா?
நம்மளுடைய ஒழுக்க நிலைகள் பாதிப்பை தந்து விடுமா அப்படின்னா அந்த இடத்த குரு பார்வை செய்யறார். அதான் இங்க ஒரு பெரிய சிறப்பு. ஒன்பதாம் பார்வையா அந்த நாலாம் இடத்தை பார்ப்பதனால பிரம்மாண்டமான சுகபோகமான வாழ்க்கை, நல்ல வீடு கட்டுறது, நம்ம நிறைய சுற்றுலாத்தலம் போய் வர்றது, நிறைய விஷயங்களை கண்டு கழிக்கக்கூடிய வாய்ப்பு, பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலையை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சுபத்தன்மையோடு அந்த நாலாம் இடம் கொடுக்க போகுது. அப்ப இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த விருச்சிகத்திற்கு சாத சாதகமானதாக தான் இருக்கும். இந்த உறவுகள்ல நட்புகள்ல பிரிவுகள், வருத்தங்கள், பிரச்சனைகள், ஏன்னா அந்த விசாகம் இருக்கு இல்லையா, விசாகத்தை நான் அடிக்கடி சொல்றது உண்டு, அது இருப்பதை வைத்து வாழ பழகி கொள்கிறது. ஆனால் பிரச்சனைன்னு வரக்கூடியவர்களுக்கு ஏதாவது உதவணும்னு நினைச்சு தன்னை இருக்கிறத கொடுத்துட்டு பின்னாடி அது கஷ்டப்படுது. ஆனால் அதை யார்ட்டையும் சொல்றதும் இல்லை, அதற்காக வருத்தப்படுவதும் இல்லை. அனுசம் இருக்கு இல்லையா, அனுசம் இது எப்போதுமே தன்னை ஒரு பெரிய தெனாவட்டா காட்டிக்குது. நான் இப்படிதான் அப்படின்னு காட்டிக்குது. தெரியாத விஷயத்தை கூட எல்லாரையுமே தெரிஞ்ச மாதிரியே பேசுது. ஏன்னா அது சனியோட நட்சத்திரம் இல்லையா, எல்லாமே எனக்கு தெரிஞ்ச மாதிரியே பேசுது. தன்னை உருவாக்கியவர்களை, தன்னை உருவாக்கி விட்டவர்களை கூட அது நினைப்பதில்லை. தற்போது தனக்கு எது சரியாக இருக்கிறது அப்படின்னு நினைச்சு அதை நோக்கி பயணிக்குது, மாட்டிக்குது. இந்த அனுசத்தை பொறுத்தளவுல ஏன் இந்த அவசர கதியில் பயணிக்கிறது? சில நேரத்துல தனக்காக, தன்னுடைய வளர்ச்சிக்காக, தன்னுடைய வருமானத்திற்காக, தன்னுடைய செயல்பாட்டிற்காக சில பேர் உன்னுடைய பங்கு இருக்கும். அவர்களை மதிப்பதில்லை, அவர்களை உதாசீனப்படுத்துவது, அவங்களை தூக்கி வீசுகிறது. அதனால அவருடைய சாபத்துக்கு ஆளாவதனாலையும் சில பிரச்சனைகளை சந்திக்குது. அதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும் அனுசம். இன்னொரு விஷயம், தேவையில்லாம இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் பழகுறோம் பேசுறோம் அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்காக வருத்தப்படுவது, வேதனைப்படுவதை நிறுத்திடுங்க. இதுதான் உங்க வாழ்க்கைக்கு சிறப்பா இருக்கும். இந்த கேட்டை இருக்கு இல்லையா, கேட்டை கோட்டை கட்டும்பாங்க. எல்லார்டையும் ஜாலியா ஜகசமா பேசுது. இவருடைய பேச்சும் நடவடிக்கையும் நளினமும் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இவங்களோட நெருங்கி பழக ஆரம்பிப்பாங்க. யாரு நெருங்கி பழகுறாங்களோ, யார் இவங்க மேல பாசம் வைக்கிற மாதிரி நடிக்கிறாங்களோ அவர்களே இவர்களுக்கு எதிரியாக மாறக்கூடும். நீங்க பழக பழக தெரியும் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு. ஆனா நல்லவர்களை போன்று நடிப்பவர்களை கூட பார்த்து ஏமாறக்கூடிய குணம் இந்த புதனுக்கு உண்டு.
நளினமாக பேசும், நகைச்சுவையாக பேசும், எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும். அதை மற்றவர்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த விஷயத்தினாலையும் இது பாதிப்பை சந்திக்குது இல்லையா? அப்போ யாராவது கஷ்டப்படுறாங்க, பிரச்சனை இருக்கான்னா முதல்ல போய் உதவுறது இந்த கேட்டையா தான் இருக்கும். தன்னிட்ட இருக்கிறத கொடுத்து அவங்கள தூக்கி விட்டுறணும், அவங்களுக்கு இந்த போய் வந்துருச்சேன்னு. ஆனால் அவர்கள் நன்றாக வந்த பிறகு முதல்ல இவங்களை தான் தரம் தாழ்த்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப யாருக்காகவும் நம்ம போய் அழுகிறது தப்பு தானே? இது எதுக்கு நமக்கு? அந்த காலகட்டத்தை கடந்து விட்டோம், கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த காலகட்டத்தை நோக்கி நம் பயணம் செல்கிறது. இப்ப வரக்கூடிய காலகட்டம் நமக்கு சாதகமாக இருக்கிறது. ஆகையினால இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான காலம், உங்களுக்கான காலத்தை பயன்படுத்த தவறாதீர்கள். அதான் நான் சொல்வேன். அப்ப உங்களுக்கான காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்த தவறாமல் இருந்தால் விருச்சிகம் வெற்றி பெறும், வாழ்க்கையில சிறப்பு பெறும். இப்ப உள்ள தசாபுத்திகளும் சரி, இப்ப உள்ள கோச்சாரங்களும் சரி, உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்று சொன்னால் வாழ்க்கையில வெற்றி தான். மனைவிட்ட நான் வந்து எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறா சார், கணவன்ட்ட நான் எவ்வளவோ சொல்றேன் அந்த ஆளு கேட்க மாட்டேங்கிறான் சார், எதற்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லிக்கிட்டே இருக்காரு அந்த ஆளு, அதனாலே எனக்கு பிரச்சனையா இருக்கும். விட்டுருங்க. யாருக்காகவும் நீங்கள் அழுவதை விடுங்க, உங்களுக்கான வாழ்க்கையை பத்தி சிந்திங்க. இத்தனை ஆண்டுகள் நம்ம போராடிய காலம் போதும். இழந்துட்டோம், உறவுகளை இழந்தோம், சொந்தத்தை இழந்தோம், நட்புகளை இழந்தோம், கணவனை இழந்தோம், மனைவி இழந்தோம், அப்பா அம்மா இழந்தோம், பணத்தை இழந்தோம், சொத்தை இழந்தோம். சொல்லி மலது ஏகப்பட்ட இழப்புகளை தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஆனால் விருச்சிகத்தை பொறுத்தவரை ஒன்று சொல்கின்றேன், உங்களுக்காக யாராவது உதவி செய்தார்களா? உங்கள் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக யாராவது இருந்தார்களா? அவர்களை ஏதாவது ஒரு வகையில உங்களை தூக்கி விட்டார்களா என்றால் அவர்களை நன்றி மறவாமல் இருங்கள், உங்க வாழ்க்கை உயரும். அதை மட்டும் தான் நான் சொல்வேன். உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை, உங்களை பலிகடாவா பயன்படுத்திக் கொண்டவர்களை தூக்கி எறிஞ்சிருங்க. அவங்களுக்காக அழுகாதீங்க, அவங்களுக்காக வருத்தப்படாதீங்க. உங்க வாழ்க்கை உயரணும், நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாராவது உங்களுக்கு உங்கள் விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்க தானே போய் மன்னிப்பு கேட்கலாம், அவங்கள்ட்ட அன்பு செலுத்தலாம், அவங்கள்ட்ட நீங்க எப்போதுமே பகச்சுக்காம இருக்கலாம். அது உங்க வாழ்க்கையுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும். ஏன் சொல்றேன்னா, காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் விருச்சிகம், நிறைய போராட்டங்களை சந்திக்கும். உங்கள் வாழ்க்கை உயர்வுக்கு காரணமாக இருந்தவங்க மட்டும்தான் உங்களுக்கு கடவுள். அதை தான் நான் சொல்லுவேன், விருச்சிகத்துக்கு கடவுளே மீனம்னு சொல்லுவேன். ஏன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், பாக்கியஸ்தானம். இந்த விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் இடம் கடகம். இதுவெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ராசிகளாக இருக்கும். வாழ்த்துக்கள். நிறைய அடுத்தடுத்த வீடியோவில் பேசுவோம். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.